இன்னைக்கு அருமையான டிஷ் இந்த முயலை வச்சு போட போறோம்.
சரிண்ணா.
நம்ம மக்களை நம்ம வந்து வீடியோ வந்து கவி நம்ம போட்டு ஒரு மாசம் ஆயிடுச்சு இல்லையா?
ஆமா.
மழையால போட முட்டோம். இப்போ இன்னைக்கு இந்த முயலை வச்சுட்டு பாருங்க, ஒரு கிலோ கடையில வந்து ராணிப்பேட்டையில மார்க்கெட்ல ஒரு கிலோ வந்து நானூறு ரூபாய் இந்த முயல். ரெண்டு வந்துச்சு, ஒரு ரெண்டு மூணு கிலோ வந்துச்சு. இது ரெண்டு சேர்ந்து வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த முயலை வச்சு தான் நம்ம ஒரு டிஷ் பண்ண போறோம். வாங்க வீடியோ பண்ணலாம்.
House music all night long. House music all night long.
Wanna shake it down, shake it down, pretty baby. Wanna know, can I know that? Wanna shake it down, shake it down, pretty baby. Wanna know, wanna know, girl.
Annakili நீ வாடி என் காதல் சீட்டெடுக்க, நெல்லுக்கு பதிலாக முத்தங்கள் நான் கொடுக்க, மஞ்சம் மயிலே உன் தோகையில் ஒளிஞ்சு கண்ணாமூச்சி நான் ஆட, கொஞ்சி விளையாடி கும்மாளம் போட்டு என்ன உனக்குள்ள தேட. அன்னக்கிளி நீ வாடி என் காதல் சீட்டெடுக்க, நெல்லுக்கு பதிலாக.
அருமையான முயல் வாங்கிட்டு வந்துட்டோம்.
சரிண்ணா. ஆ ஆமா.
வாங்கிட்டு வந்து அங்கேயே க்ளீன் பண்ணிட்டோம் எல்லாத்தையும் பண்ணிட்டு. இப்போ ஆற்றுல பாருங்க, செங்கால் ஆறு, ஆற்றுல வந்து தண்ணி வந்துருக்குது. இப்போ நம்ம வந்து பழைய அந்த அந்த காலத்துல எல்லாம் இப்படி தான் கழுவுவாங்க. நம்ம ஆற்றுல தண்ணி போவோம், அப்போ கழுவுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம அதே மாதிரி கழுவி சமைக்க போகிறோம். வா கழுவிடலாம். கழுவிடலாமா பார்த்து
ஆ ஓகே.
முயல் சொல்லிட்டோம்.
தூக்கி கொட்டி போ.
பாருங்க, சுத்தமான தண்ணி.
நான் இப்போ குச்சினேன் தண்ணியை.
அரிசி காய வைக்கிற இதை இதை யூஸ் யூஸ் பண்ணீங்க. மிச்சது சமையல் செய்து அதை செய்யுங்க.
அதான்
அதெல்லாம் வேஸ்ட் தண்ணி.
இல்ல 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 சும்மா அது அந்த வீடியோ காட்டுறது,
பாத்தியா
நானே குச்சி பாப்பா.
வீடியோல காட்டுறது.
பாத்து
ஆ.
அஞ்சிட்ட பாத்தீங்களா? தண்ணி பாருங்க, பாலாத்து தண்ணி,
நல்லா இருக்கும்பா. இப்போ நான் குச்சியா இந்த தண்ணி
சூப்பரா இருக்கும்.
சுத்தமான பாலாத்து தண்ணி.
இதானா குச்சி அந்த தண்ணி நான் அருமையாக இருக்கும்.
அந்த அந்த தண்ணி பாத்தியா?
ஆ பார்த்துட்டேண்ணா.
என்ன தண்ணியில கழுவி அலசிட்டுக்கிறான்?
ஆற்று தண்ணி, பாலாத்து தண்ணி, ஆற்று தண்ணி, சுத்தமான பாலா தண்ணி.
ஆத்து தண்ணி, சுத்தமான பாலாத்து தண்ணி. அதான் தம்பிங்க பார், அப்படியே எவ்வளவு ஜாலியா குளிக்கிறாங்க பார். நம்மளும் ஜாலியா இதுல கழுவிடுறோம் பார்.
மூடியும் இதுலேயே கழுவிடலாண்ணா.
ஆ கழுவி மூடி கழுவிடலாம். அச்சா கழுவிட்டுமா?
ஆ
எத்தனை போயிடலாமா? ஆ வாங்க. கழுவியாச்சு ஒரு வழியா. இப்ப பாடு பார்த்து வச்சிடலாம். அப்படியா?
அண்ணா.
மஞ்சள் தூள் வந்து எதுக்கு போட்டு கழுவுறாங்க சொல்லு?
ஆ
கறியெல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம்.
தெரியலண்ணா. ஏண்ணா மஞ்சள் தூள் கவுச்சி வருதுண்ணா?
கவுச்சி ஒண்ணு, மஞ்சாத்தூள் வந்து அது மருத்துவம், அது மெடிசன் அது.
ஆ சரிண்ணா.
அதனால நீ எந்த பொருளா இருந்தாலும் ஒரு விஷமா இருந்தா கூட மஞ்சா போட்டு கழுவி எது பண்ணாலும் அது முடிஞ்சு போயிடும்.
ஓஹோ.
அதுக்கு தான் அது சுத்தம். அது வந்து ஆன்டி ஆன்டிபயோட்டிக் இருக்குது அதுல.
ஆஹா சரிண்ணா.
மஞ்சள் தூள் ஒரு மகத்துவம் இருக்குது, அது வந்து மெடிசன் அது. அதை போட்டு இப்ப கழுவ எந்த இது வேணா கழுவணுமா சுத்தமா ஆகிடும். பாருங்க, ஃபர்ஸ்ட்ல சுத்தமான பாலாத்து தண்ணி கழுவணுமா. இது ரெண்டாவது இது மஞ்சள்.
மஞ்சள் தண்ணி
ரைட், இப்ப அடுப்பு பத்த வச்சிடலாமா? என்ன கபிலாஷ்?
பற்ற வச்சிடலாண்ணா.
Very good. Video போட்டு எவ்வளவு நாள் ஆகுது? நம்ம ஒரு மாசம் ஆகுது.
ஒரு மாதம்.
எல்லாம் நிறைய பேர் ரசிகருங்க கேட்டாங்க, என்னங்க ஏங்க கிராமத்து சமையல்காரன் போடுறது இல்லை ஒரு மாசமா?
ஆமாம்.
ஒரு மாசமா மழை.
ஆ ஆ
என்னமா சார் விசேஷம்? என்ன செய்யறீங்க?
முயல் கறி.
முயல் கறி வெங்காயம் கட் பண்றீங்க, தக்காளி பண்ணிட்டீங்க.
முயல் கறிக்கு வெங்காயம் கட் பண்ணுங்கிறேன். தக்காளி பண்ணிட்டேன்.
ஆ போதுமான அளவா வெங்காயம்?
ஆ ஆ
இந்த மோகன் சார் பேர் கறிவேப்பிலை, இஞ்சி, கொத்தமல்லி எல்லாத்தையும் அவர் கரெக்ட் பண்றாரு. கபிலாஸ் கிட்ட கொடுக்குறாரு. தேவையான பொருள் என்ன நான் பார்த்துடலாமா மாஸ்டர்?
ஆ பார்த்துடலாண்ணா.
ஆ ஆ சொல்லிடலாம்.
பொருள் சொல்லிடலாமா? ஏன்னா மக்கள் பார்ப்பாங்கல்ல, என்ன நான் பார்த்துட்டு அவங்க இதே மாதிரி சமைப்பாங்க, அதனால சொல்லிடலாமா சார்?
ஆ ம் சரி, சொல்லிடலாம் சொல்லிடலாம்.
என்ன நான் சொல்லுமா சார்?
இஞ்சி பூண்டு விழுது, பெப்பர் தூள், சீரகத்தூள், சிக்கன் மசாலா, மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, சால்ட்டு,
விழுது, பெப்பர் தூள், சீரகத்தூள், சிக்கன் மசாலா, மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, சால்ட்டு, சுத்தமான சால்ட்டு, எலுமிச்சப்பழம், பச்சை
லெமன், இது பச்சை மிளகா,
பச்சை மிளகா
மிளகா, ஸ்டார் பூ,
ஸ்டார் பூ, லவங்கம்,
லவங்கம்
லவங்கம், பட்டை, வெங்காயம் நறுக்கி வச்ச வெங்காயம், நறுக்கி வச்ச தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் இஷ்டமா?
பட்டை, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி எல்லாம் வச்சுட்டுமே பற்ற வச்சிடலாம்.
இப்போ அடுப்பு பற்ற வச்சலாமா சார்? நாம பற்ற வச்சலாமா?
பற்ற வச்சிடலாம்.
பற்ற வச்சிடலாண்ணா.
Right, very good sir.
ஆ
அடுப்பு வெற்றிகரமாக பற்ற வச்சிட்டோம்.
ஆ ஆ
காற்று சில்லுன்னு எரியல அடுப்பு, தண்ணி பக்கத்திலே போய் நிற்குது பாலாத்துல.
ம்
அதனால எப்படியோ அடுப்பு மூட்டிட்டோம்.
ம்
இப்போ கடாயி காஞ்சிச்சு.
காஞ்சிச்சு.
எண்ணெய் சுத்தமான செக்குல ஆட்டின கல்லெண்ணெய் ஊத்திக்கலாமா பாத்து?
ஊற்றிடலாம்.
ரைட், மாஸ்டர் எண்ணெய் எப்படி ஊத்துறாரு பாரு. ஐயா ஐயா, கடாய் பயங்கரமாக போச்சு போச்சு. ஆமாம் சார்,
ம்
என்ன சேர்த்துக்கலாம் மாஸ்டர்?
பட்டை லவங்கம் ஏலக்காய் போட்டுக்கலாம்.
ஆ சேர்த்து பட்டை லவங்கம்
லவங்கம் பூ, பச்சை மிளகா, இது வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் சேர்த்துடலாம். ஜல்லிக்கட்டு சேர்த்துக்கலாம். அப்படியே வெங்காயம் அந்த பாரு, அப்படியே பொன்னிறமாயிடுச்சு பாரு. போட்டுக்கணும். கடாய் முன்ன பயங்கரமாக அப்படியே காயுது.
போதும் சார். கீரை போடுற பாரு கவரில்.
தள்ளிக்க தக்காளி,
அடுத்தது பச்சை மிளகா,
பச்சை மிளகா சேர்த்துருவோம். இந்தாம்மா சார், கிண்டு ஒரு கிண்டு கிண்டு பார்க்கலாம். அடா அடா, சால்ட், சுத்தமான உப்பு, தேவையான அளவு உப்பு மாஸ்டர்.
தேவையான அளவு.
பத்தெல்லாம் கூட போட்டுக்கலாம். Very good. அப்படியே என்னென்ன போடணுமோ போட்டுன்னு வாங்க.
மஞ்சள் தூள்,
மஞ்சத்தூள், இது மஞ்சத்தூள் வந்து மருத்துவ தூள்னு வச்சுருக்காங்க. மருத்துவம் இருக்குது, ஆன்டிபயாட்டிக் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. இல்ல மஞ்சத்தூள் போட்டு எப்படி எப்படி ஆச்சு பாருங்க, கலர் மாறிச்சுல, இன்னும் மாறும்.
கலரே மாறிடுச்சுண்ணா.
இஞ்சி பூண்டு,
இஞ்சி பூண்டு பேஸ்ட் விழுது. ஆமா சார்.
ஆ தக்காளி வந்துச்சு.
ம்,
மிளகாத்தூள்
மிளகாத்தூள் சேர்த்துடலாம். தேவையான தேவையான
தேவையான அளவு,
தேவையான அளவுக்கு.
அளவு மிளகாத்தூள் அப்படியே சேர்த்துக்க.
மல்லித்தூள்,
மல்லித்தூள் மாஸ்டர் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அப்புறம் கிண்டுவார் போல இருக்குது. மல்லித்தூள்,
chicken masala,
chicken masala, chicken masala சேர்த்துட்டோம்.
அடுத்து கிண்டிக்க மாஸ்டர்.
மசாலா.
ஆமாம் சார், கரம் மசாலாவா சேர்த்துருவோம். நல்லா கேரா இருக்குமா கரம் மசாலா? சேர்த்துட்டோம் மாஸ்டர்.
ஆ
எல்லாம் மசாலாலாம் போட்டோம்.
மசாலா ஆ போட்டோம். வதங்கி வதங்கி வதங்கிடுச்சு.
போட்டு நல்லா இதுவாயிடுச்சு, வதங்கிடுச்சு. இப்போ அந்த முயல் போட்டுடலாமா?
முயல் கறி ஆ
இந்த பாருங்க, பார்த்து பாருங்க, மஞ்சள் தூள்ல கழுவுன முயல் கறி போட்டாச்சா? ஒரு கிண்டு கிண்டு மாஸ்டர், ஒரு கிண்டு கிண்டு மாஸ்டர். மாஸ்டர் எல்லாம் கறியெல்லாம் போட்டாச்சு.
போட்டாச்சு.
மூடி போட்டுடலாமா?
ம் போட்டுடலாம்.
போட்டு நல்லா வேக விடலாமா?
ஆ வேக விட்டுடலாம். ஆ ஆ ம் கொதிக்குது.
நல்லா கொதிக்குது. இந்த பாருங்களா, பாருங்க, அப்படியே பாருங்க.
ஆ ஆ ஆ லெமன் பிழிஞ்சு விட்டுடலாம்.
லெமனை பிழிஞ்சிடலாமா? பிழிஞ்சு விடு மாஸ்டர். லெமன் எதுக்கு மாஸ்டர் அது பிழியுது? கொதிக்கும் போதோ
டேஸ்ட் நல்லா வரும்.
டேஸ்ட் வருமா?
டேஸ்ட் வரும்.
கொதிக்கும் போதே பிரியணும் லெமன், டேஸ்ட் வரும்.
ஆமாம்.
கண்டில்லாமா?
அதே மாதிரி ஹீட் ஆகாது லெவன் புழிஞ்சா.
ஆ ஹீட் ஆகும்.
ஆ ஹீட் ஆகாது. முக்கியமான பாயிண்ட் சொல்கிறார்ல கபிலா சார். ஆ மூடி இருக்கு கபிலா. வா.
நல்லா சூப்பர் மனம்.
ஆ மாஸ்டர் எப்படி கொதிக்குது, வாசனை எப்படி இருக்குது
செம வாசனை,
ஆ ஆ வாசனை
கபிலா?
கம கம கம
அப்படியே கம்ம
சூப்பர் சூப்பர்
கமன்னு இருக்கு.
கம்மன்னு வருது வாசனை. அப்படியே அந்த ஆவரி எப்படி அடிக்குது பாரு பாத்தி, இது பாரு பாத்தி, அப்படியே அது கொதிக்குது ஆவரி பாருங்களேன், எப்படி போகுது பாரு ஆவரி
வாசனை கம்ம கம்ம ஆமாம்,
ஆ கொதிக்குது.
கொதிக்குது. என்ன என்ன சேர்க்க போறீங்க?
ஆ பெப்பர் தூள்,
ஆ போட்டுருங்க பாத்தி, பெப்பர் தூள்,
சீரகத்தூள்.
சீரகத்தூள்
அப்படியே ஊற்றி அதெல்லாம் எடுத்து வச்சுக்கணும்.
தோறங்க மாஸ்டர்.
ஆ கொதிச்சு.
கொச்சிச்சு டேஸ்ட் அப்படியே வாசனை நாக்கில் அப்படியே நடனம் ஆடுது. மல்லி தழையை போட்டு இறக்கி டேஸ்ட் பார்த்துடலாமா?
ம் ஆ பார்த்துடலாம்.
சார் ஆ இறக்கிடலாமா?
ஆ இறக்கிடலாம்.
அப்படியே போடுங்க, அதில் சன்ட்ரா போடுங்க. ஐயா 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 அப்படியே அப்படியே வாசனை நாக்கு அப்படியே நடனம் ஆடுது பாத்து. அட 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 ம் போடு போடு. அது அது அப்படியே விடு, அவ்வளோதான். டேஸ்ட் பார்த்துடலாமா? வாங்க போகலாம். மாஸ்டர் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம்.
ஆ ஆ ஆமாம்,
தேக்கு தோப்பு பாரு, அங்கே போயிட்டு டேஸ்ட் பார்த்துடலாமா?
பார்த்துடலாம்.
ஆ வாங்க. அப்புறம் அவங்களே வாய் கேட்டு கமலா போ. ஒரு மாசம் ஆகுது நம்ம வீடியோ போட்டு. ஹாய் காய்ஸ், பாருங்க கிராமத்து சமையல்காரன் ஒரு மாசம் ஆயிடுச்சு. இன்னைக்கு தான் போட்டுக்கிறோம் முயல் வீடியோ. டேஸ்ட் பார்த்துடலாமா?
ம் பார்த்துடலாம்.
பார்த்துடலாம்.
கபி டேஸ்ட் பாருங்க, சாப்பிட்டு பாருங்க.
சூப்பராகுது.
என்ன கபி எப்படி இது?
உப்பு காரம் எல்லாம் கரெக்டாகுது.
மாஸ்டர் நீங்க செஞ்சு குத்தீங்க, நீங்க என்ன ஒண்ணு எடுத்து சாப்பிடுங்களா?
நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிட்டு நீங்களே சொல்லுங்களா.
அருமையாக இருக்கு.
சூப்பர் சூப்பர்
சார் மோகன் சார் எப்படி இது?
சூப்பர்.
அதாவது கபி நம்ம சேனல்ல வந்து முயல் வந்து இன்னைக்கு தான் போட்டுக்கிறோம், புரியுதுல?
அண்ணா. ஆமாம்,
ஏன்னா மழை வந்து நின்னுச்சு, ஒரு மாசமா மழை. அதான் லொக்கேஷன் நல்லா இருக்குது, சூப்பரான இடம், பாலாறு, சவுக்கு தோப்பு எல்லாமே இருக்குது. அங்க தைலம் தோப்பு, சவுக்கு தோப்பு, இது பாருங்க தேக்கு எல்லாமே இருக்குது. பாத்தீங்கன்னா டேஸ்ட் பாத்துடலாமா?
பார்த்துடலாம்.
நீங்கள் வந்து பாருங்க.
பாத்துடலாமா? அவ்வளோதான். நல்ல அற்புதமான முயல் பிரட்டல் அருமையா பண்ணி குடுத்துறீங்க.
முயல் பருப்பு சூப்பர்.
அதாவது சுவை வந்து அப்படியே அடா அடா அப்படியே நாக்குல வந்து அப்படியே நடனம் ஆடுது. நம்ம பிரபுதேவா மாஸ்டர், லாரன்ஸ் மாஸ்டர் ரெண்டு பேரும் ஒன்னா டான்ஸ் ஆனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சுவை வந்து அப்படியே நாக்குல ஒட்டுது. சாப்பிடுங்க சாப்பிடு சாப்பிடுங்க. அப்படியேப்பா வார்த்தையே வரல. டேஸ்ட். நீங்களும் மக்களை நீங்களும் வந்து இந்த மாதிரி மாஸ்டர் என்ன நான் போட்டாரு, இப்ப அது அந்த முயலுக்கு என்ன நான் தேவை காமிச்சாரு, அதே மாதிரி நீங்களும் வீட்டுல செஞ்சுட்டு எங்களுக்கு வந்து கமாண்ட்ல சொல்லுங்க. ஆனா எங்க சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஹாய் காய்ஸ், welcome to கிராமத்து சமையல்காரன். நல்ல அருமையான ஒரு ஃபுட்டு செஞ்சு கொடுத்துட்டாரு, டிஷ்ஷு நம்ம மாஸ்டர் அருமையா இருக்குது. எங்க சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க மக்களை. எங்களுக்கு யாருமே ஆதரவு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, கொடுங்க. எங்க சேனலை பாருங்க, ஃபாலோ பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.
பெல் பட்டன்.
பாய், அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.